எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க. அங்கே ஒரு முதலாளி இருக்கார். அந்த முதலாளி எப்போதுமே பிஸியாக தான் இருப்பார். எப்போதுமே யாராவது ஒருத்தர் அவரை பார்த்துட்டே தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு மீட்டிங்லேயே தான் இருப்பாங்க. இப்படி இருக்குது. அப்போது உங்களுக்கு ஒரு வேலை நடக்கணும். அப்போது அந்த முதலாளியை வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது போய் பார்ப்பீங்களா, இல்லை அவர் எப்போதுமே பிஸியாக இருக்கும்போது போய் பார்ப்பீங்களா? ஃப்ரீயாக இருக்கும்போது தானே போய் பார்ப்பீங்க. கடவுளும் அதே தான். நீங்கள் இந்த நல்ல நாளில் போய் பார்க்கணும், ஏகாதசி அன்னைக்கு தான் போய் சாமி கும்பிட்டா நல்லது, கிருத்தி அன்னைக்கு போய் சாமி கும்பிட்டா தான் நல்லது அப்படின்னு பார்க்குறதுக்கு பதிலாக என்றைக்கு வந்து ஃப்ரீயாக இருக்குமோ அன்னைக்கு வந்து ஒரு நாள் லீவிங் கூட போட்டுட்டு ஃப்ரீயாக போய் கடவுளுக்கு போய் சாமி கும்பிட்டு வாங்க. சாமி எதுக்காக நம்ம கும்பிட்றோம்? கோயிலுக்கு போனால் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், நமக்கு வந்து ஒரு மன அமைதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம். அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து இவ்வளோ ரஷ்ஷில் கூட்டத்தில் அவ்வளோ நசுக்கிட்டு நெருக்கிட்டு கஷ்டப்பட்டு போய் சாமி கும்பிட்டு நீங்கள் திரும்பி வரும்போது நீங்களே சொல்லுங்கள், உங்களுக்கு மனசு அமைதியாக இருக்குமா, இல்லை வந்து ரொம்ப டயர்டாகி வெறுத்து போய் வருவீங்களா? ஸோ அதனால் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடும்போது நல்ல ஒரு எந்த நாளாக இருந்தாலும் சரி, நமக்கு எப்படி அப்பா அம்மா வந்து எல்லா நாளுமே நமக்கு அப்பா அம்மா அப்பா அம்மா தான். எந்த நேரமாக இருந்தாலும் சரி, அவங்க எந்த ட்ரெஸ் போட்டிருந்தாலும் சரி, அவங்க நமக்கு அப்பா அம்மா தான். அதே மாதிரி தான் கோயிலுமே கடவுள் வந்து அவர் என்றைக்குமே கடவுள் தான். நல்ல நேரமாக இருந்தாலும் சரி, அவர் எந்த அலங்காரத்தில் இருந்தாலும் சரி, அவர் நமக்கு கடவுள் தான். ஸோ நீங்கள் கடவுளை கும் போகணும், கடவுளை கும்பிடணும், மன அமைதியோடு திரும்பி வரணும். அது மட்டும்தான் டார்கெட்டாக இருக்கணுமே தவிர, இந்த கூட்டத்தில் இந்த நாளில் தான் நான் போய் பார்க்கணும், அந்த நாளில் தான் போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு பார்த்து உங்களோட மன நிம்மதியை வந்து கெடுத்துக்காதீங்க. எப்படி முதலாளி ஃப்ரீயாக இருக்கும்போது அவரை பார்த்து உங்கள் வேலையை முடிக்கிறீங்களோ, அதே மாதிரி கடவுளையும் ஃப்ரீயாக இருக்கும்போது போய் பார்த்துட்டு கும்பிட்டு வாங்க. உங்கள் கோரிக்கை கண்டிப்பாக நடக்கும். Thank you.